வலி மேலாண்மை என்ற மருத்துவ முறையின் வழியாக உடலில் ஏற்படும் வலிகளை முழுவதுமாக குணப்படுத்த முடியுமா?
அதாவது ஒரு சில வலி பெயின் கண்டிஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக குணப்படுத்தக்கூடியது. ஒரு சில வலி கண்டிஷன் வந்து பெயின் கண்டிஷன்ஸ் பார்த்திங்கன்னா பர்மனெண்ட்டுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா once in 2 years, once in 3 years வந்து பார்த்திங்கன்னா அந்த பெயின் திருப்பி வரும். அப்போ வந்து நம்ம திருப்பி அதற்கான சிகிச்சையை கண்டினியூ பண்ணுற மாதிரி தான் வரும். அது வந்து நம்ம கிளாஸிஃபை பண்ணலாம். ஒரு சில வலிகள், இப்போ தலைவலிகள் போன்ற வலி கண்டிஷன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா it is only can be preventable, it cannot be curable. But ஒரு சில பெயின் கண்டிஷன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம அந்த ஊடுருவல் வலி சிகிச்சை மைய தீர்வு மூலயமா பார்த்திங்கன்னா பர்மனெண்ட்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய பெயின் கண்டிஷன்ஸும் அவைலபிள். ஸோ ரெண்டுமே ஆப்ஷன்ஸ் அவைலபிள். ஈவன் டெம்பரரி ஆப்ஷன்ஸ்ன்னு நம்ம சொன்னோன்னா கூட பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா every 2 years, every 3 years வந்து அவங்க வந்து பெயின் ஸ்பெஷலிஸ்ட் அணுகலாம், அதற்கான தீர்வு அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ ரெண்டுமே இதுக்கு அவைலபிள், டிபெண்டிங் அப்பான் என்ன பெயின் கண்டிஷனில் அவங்க வராங்கங்கிறத பொறுத்து தான் அது.